ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பரிதாபங்கள் கோபி சுதாகர் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு முக்கிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் பாஜகவை சேர்ந்த பாஜகவுடைய முக்கிய தலைவர் amar prasad reddy அவர்கள் தான். அவர் தான் தொடர்ந்து அந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் அவர்கள் வந்து லட்டு பாவங்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோவை போட்டு ஹிந்துக்கள் மனதை துன்புறுத்தியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடியோவை என்னதான் நீக்கி இருந்தாலும், ஆனால் அந்த வீடியோவில் ஹிந்துக்களுடைய அந்த லட்டு விவகாரமாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய சாமி கும்பிட்ற முறையாக இருக்கட்டும், தொடர்ந்து அவங்க வந்து அதை தாக்கும் வகையில் அவங்க வீடியோவில் பதிவிட்டிருக்காங்க, தொடர்ந்து ஹிந்து மத உணர்வை புண்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா அவர்களுடைய ஒப்புதலோடு பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் லட்டு பாவங்கள் என்ற தலைப்பிலான அவதூறான வீடியோவிற்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்ய கோரி ஆந்திர பிரதேச பிஜேபியிடம் முறையான புகார் ஒன்றை சமர்ப்பித்துள்ளேன். அவர்கள் வீடியோவை, அதாவது பரிதாபங்கள் சேனல் கோபி சுதாகர் வீடியோவை அகற்றியிருந்தாலும் நீக்கியிருந்தாலும் இந்துக்களின் உணர்வுகளை அவமதிப்பது மட்டுமல்லாமல் சமூகங்களுக்கிடையே பகையை பரப்பவும் சாத்தியமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தூண்டவும் இவர்கள் முயற்சித்திருக்கார்கள். கூடுதலாக முதல்வர் சந்திரபாபு நாயுடு உட்பட பொறுப்பான பொது அலுவலகங்களை வைத்திருக்கும் நபர்களை இழிவுபடுத்தும் போன்ற காட்சிகள் அதில் வந்து இடம்பெற்றிருக்கு. முக்கியமாக துணை முதல்வர் ஸ்ரீ பவன் கல்யாண் அவர்கள் இந்த முக்கியமான பிரச்சனையில் ஏடிஜிபி, ஆந்திரா போலீஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த முக்கியமான பிரச்சனையில் விரைவான மற்றும் நேர்மறையான நடவடிக்கை எடுப்பார் என்று நான் உண்மையாக நம்புகிறேன். இத்தகைய வெறுப்பு மற்றும் அவதூறு நடைமுறைகள் கண்டிக்கப்பட வேண்டும் மற்றும் வகுப்புவாத நல்லிணக்கத்தையும் மரியாதையும் நிலைநிறுத்துவதற்கு உறுதியான தீர்வு காணப்பட வேண்டும் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ஆந்திர போலீஸ் அவர்களுக்கும் டேக் செய்து இந்த பதிவை போட்டிருக்காங்க. முக்கியமாக நேர்லேயே போயிட்டு amar prasad reddy அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் இதற்கு பதிலளிக்கும்படி பரிதாபங்கள் யூடியூப் சேனலுடைய அட்மின்கள் நம்ம கோபி சுதாகர் அவர்களுக்கு நோட்டீஸ் செல்லலாம். இல்லை ஆந்திர காவல்துறை வந்து போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட அங்கே இட்டுட்டு போயிட்டு இதற்குண்டான விசாரணையை வந்து அவங்க தொடங்கலாம். எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் அவங்க என்னதான் வீடியோவை நீங்கள் போட்டு டிலீட் பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோ இப்போ இணையதளங்களில் பட்டி தொட்டி எங்கும் வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இதே மாதிரி மாற்று மதத்தில் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதற்கெல்லாம் நீங்கள் கலாய்க்கிற மாதிரி எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் போடல. ஹிந்துக்கள் மட்டும் என்ன இழிச்சவாயர்களா? திருப்பதி லட்டு விவகாரத்தை மட்டும் நீ எப்படி வீடியோ போடலாம் அப்படின்னா எல்லாருடைய கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப்ல ஷார்ட்ஸில் வீடியோஸ் போடும் அனைத்து நபர்கள் மீது மீதும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினர் மொத்தம் ஹிந்துக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இந்த திருப்பதி லட்டை வச்சு பயங்கரமாக மீம்ஸ் வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எல்லார் மேலேயும் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். முக்கியமாக தமிழகத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வேற எங்கேயுமே இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடல. இங்கே உள்ள இணையதளவாசிகள் இந்த திராவிட குரூப்லாம் சேர்ந்து இந்த லட்டு திங்கிறவங்க எல்லாம் பிராமின்ஸு அவங்கள கலாய்க்கிற விதத்தில் வீடியோ போட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாயுடு சமூக இனத்தினராக இருக்கட்டும், இல்லை ரெட்டியாராக இருக்கட்டும், இது போல் பல சமூகத்தினருடைய குலதெய்வமாக இருப்பது வந்து பெருமாள் சாமி. ஆனால் நீங்கள் அந்த பெருமாள் சாமி அவங்க கொடுக்குற லட்டை வந்து கலாய்க்கும் விதமாக நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்கன்னா இவங்க அனைவருடைய மனதும் துன்புறுத்தப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் மீம்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கோபி சுதாகர் இதற்கு ஒரு உதாரணம். அவர்கள் மீது கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த இந்த பிரச்சனை இதை வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணது, கம்ப்ளைண்ட் கொடுத்தது எல்லாமே நம்ம பாஜகவுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாநில தலைவர் திரு amar prasad reddy அவர்கள் தான். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். Thank you.